விஜய் திங்ஸ் மீடியா ஒர்க்ஸ் வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பிச்சை விளக்கு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மாநாடு படத்தோட அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், மாநாடுக்காக எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக புரியுது. ஏன் அப்படின்னா இந்த படம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும், இப்போ ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ படத்துக்கான நிறைய காரணங்கள்லாம் விசாரிக்கும் போது simbu சார் ஷூட்டிங் வர மாட்டாரு, அதுக்கப்புறம் வந்து ஸோ அது இது எவ்வளோ காரணங்கள் சொன்னாங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு அப்படிங்கிறது மகா மாநாடாக மாறிச்சு. அதுக்கு நடுவில் மகா அப்படின்ற ஒரு படம் வந்து ஹன்சிகாவில் பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாநாடு எப்போ கிக் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு விஷயம். ஸோ இதுக்கு நடுவில் என்னச்சுன்னா லண்டனில் போய் உடம்பு குறைச்சாரு, சபரிமலைக்கு போனாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த படம் எப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி இருந்தது. இப்போ என்னாச்சுன்னா அது வந்து ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சுரேஷ் காமாட்சி அவர்கள். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அழகான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. பொங்கல் நாள் அன்று இந்த படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலமாக அப்பாடா ஒரு வழியாக வந்து மாநாடு நடக்க போகுது, நம்ம மாஸ் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாட்டத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து simbu அவர்களுக்கு இந்த மஸ்ட் நீடட் அப்படின்ற மாதிரி இது ஒரு முக்கியமான ஒரு படமாக வந்து அமையும். அது இல்லாமல் Venkat Prabhu அவருடைய காம்பினேஷன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் யார் கூட கை கொடுத்தாலுமே அந்த கண்டிப்பாக அந்த கை வந்து மேலே தூக்கி தான் விடுவார் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்குது. ஸோ மாநாடு மிகப்பெரிய ஒரு அளவில் வெற்றி படமாக அமைகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு பேருமே இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை பெருசாகவே இருக்குது. சுரேஷ் காமாட்சி அவர்கள் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா நம்ம simbu அவர்களை பற்றி தான். இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லண்டனுக்கு போனார், லண்டன் போய் உடம்பு குறைக்கிறதுக்காக போனார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ரொம்ப ஸ்மார்ட்டாக அந்த பிளாக் கலர் ட்ரெஸ்லாம் போட்டு அந்த கேஜிஎஃப் ஹீரோ மாதிரி வந்தார். ஒரு பயங்கரமான ஒரு கம்பேக்காக இருந்தது. உடனே வந்து மாநாடு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணுறது போது என்னாச்சுன்னா அந்த கேப்பை தான் மலைக்கு போனார். அதுக்கப்புறம் மலைக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ வந்து பிரியாணி சாப்பிட்டு வீட்டிலலாம் வந்து அப்படியே ஃபேமிலி டைம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அந்த ஃபோட்டோ வந்து யாராவது எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா simbu சார் ஒல்லியாக இருந்தானே நீங்கள் லண்டனுக்கு போனீங்க, இப்போ என்னடா இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்படியே கலாச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் புகைப்படம் அப்படின்னு சொன்னாலே வந்து எப்பவுமே வந்து என்ன மோடில் இருக்காங்க, என்ன ஹேர் ஸ்டைல் வச்சுருக்காங்க, என்ன காஸ்டியூம் இருக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் நோட் பண்ணுறதை தவிர்த்துட்டு இப்போ என்னாச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு குண்டாக இருக்காங்க, எந்த ஒல்லியாக இருக்காங்க கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால என்னாச்சு அப்படின்னா சில ரசிகர்கள் வந்து குண்டாக இருந்தாலும் பரவாயில்ல வந்து படத்தில் வந்து வேறு லெவலில் பண்ணிடுவாப்புல, அதுக்குள்ளே ஒர்க் அவுட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறது. இன்னொரு பக்கம் வந்து அது எப்பயுமே கலாய்க்கிறதுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்த ராஜாவை தான் வருவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா வந்து கண்டிப்பாக அந்த மாநாடு மூலமாக ராஜாவாக மாறுவார் அப்படின்ற நம்பிக்கை பெருசாகவே இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு வந்து simbu லைஃப்பில் வந்து கரியரில் கை கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டம் ஆட்டம் இது சிலம்பரசனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஆரம்பிக்கும். இந்த பாடல் எந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் கேள்வி. Option A Dum, option B Kuthu, option C Manmadhan, option D Silambattam. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருந்தது அப்படின்னா ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ ஆன்சர் பண்ணுறதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குழுக்கள் முறையில் தேர்ந்து எடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் அப்புறம் படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க.